வணக்கம். சமீபத்தில் தினமலர் இதில் பத்மபூஷன் கல்வெட்டு ஆய்வாளர், தொல்லியல் ஆய்வாளர் திரு நாகசாமி அவர்கள் எழுதின ஒரு கட்டுரை படித்து பார்த்தேன். எவ்வளவு செய்திகள், ஒரு அதை வச்சுக்கிட்டே ஒரு 10 புத்தகம் எழுதலாம், அவ்வளவு செய்திகள் இருக்குது. அதில் என்ன எழுதுகிறார் அப்படின்னா, சூரிய வழிபாடு பற்றி குறிப்பிடுறார். ஆகாயத்தில் தெரிகின்ற சூரியன் அவன் நிலையாக நிற்கிறான், கான்ஸ்டன்ட். இருளும் ஒளியும் மாறி மாறி வருகின்றன பூமி சுற்றுவதால். இதன் மூலமாகத்தான் கடல் நீர் ஆவியாகி மழை கிடைக்கிறது சூரிய கதிர்கள் மூலமாக. சூரிய வெளிச்சத்தை வைத்து கொண்டுதான் பறவைகள், விலங்குகள், மரங்கள் எல்லாமே தங்களுக்கு தேவையானவற்றை பெற்றுக்கொள்கின்றன. மக்களை பொறுத்த மட்டில் சூரியன் கடவுளர்களில் ஒருவன். அப்படிப்பட்ட சூரியனுடைய அந்த பெருமையை சொல்லுகிற போது சூரியனுக்கு என்னென்ன பெயர்கள் உண்டு என்று கேட்டால், சூரியனுக்கு பிரம்மம் என்றொரு பெயர் உண்டு. அசவ் ஆதித்ய பிரம்மம் என்று வேத நூல்கள் குறிப்பிடுகின்றன. சவிதா என்கின்ற பெயரும் சூரியனுக்கு உண்டு. ஒளி நிறைய பெற்றவன் என்ற பொருள். இந்த பெருமை மிகுந்த சூரியனுடைய வழிபாட்டை பற்றி இப்போ நாம் நம்முடைய இலக்கியங்களில் பார்க்கிற போது சிலப்பதிகாரம் இதை பற்றி குறிப்பிடுகிறது. உச்சிக்கிழான் கோட்டம், வெயில் உச்சிக்கிழான் கோட்டம் என்று சூரியனுக்கு கோவில் இருந்ததையும், இந்த சூரிய வழிபாடு இந்திர விழாவோடு சேர்ந்து கொண்டாடப்பட்டது என்றும் நாம் சிலப்பதிகாரத்தின் மூலமாக அறிந்து கொள்கிறோம். அதே போல் வர்ணனையும் சேர்த்து வைத்து வணங்குகிற மரபு தமிழ் மக்களிடையே இருந்திருக்கிறது. மழைக்கான கடவுள் வருணன், சூரியன் வெப்பத்திற்கான உயிர்கடவுள். இந்த வழிபாடுகளை பற்றிய செய்திகளெல்லாம் நாம் இலக்கியங்களில் பார்க்குறோம். இந்தியா முழுவதும் இதற்கான வழிபாடு இருந்ததா? அதை அவர் அழகாக சொல்கிறார். வடநாட்டில் முக்கியமான சூரிய கோயிலாக கருதப்படுவது காஷ்மீர் மாநிலத்தில் கிபி 750 லலிதாத்திய முக்தபாதன் என்கின்ற மன்னனால் கட்டப்பட்ட மிக அபூர்வமான கோயில் ஒன்று சொல்லப்படுகிறது. இந்த கோவிலுடைய அமைப்பு என்னென்றால், பாறைகள், பெரும் பாறைகளை உருட்டி கொண்டு வந்து அடுக்கி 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 அந்த பாறைகளின் மீது அந்த பாறைகளிலேயே அந்த கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்வதாக இருந்தால், அந்த கோவில் மட்டும் சிதைக்கப்படாமல் இருந்திருந்தால் தஞ்சை பெரிய கோயில் அளவிற்கு அது பெருமை பெற்றிருக்கும் என்று அதனை பற்றி குறிப்பு காணப்படுகிறது. சிக்கந்தர் என்கின்ற இஸ்லாமிய மன்னன் படையெடுத்து வந்தபோது அந்த கோயிலை சிதைக்கிறார். ஆனாலும் கூட சிதைக்க முடியாமல் விட்டுவிட்டு போகிற நிலைமையில் தான் அந்த கோயில் இருக்கிறது. இன்றைக்கு அந்த கோயில் அங்கே இருக்கிறது, காஷ்மீரில் மார்த்தாண்டன் என்கின்ற இடத்தில். அந்த சிதைந்த கோயிலில் சென்று கூட அக்பர் தான தர்மங்களை செய்ததாக அங்கு ஒரு குறிப்பு காணப்படுகிறது. அதே போல் இந்தியாவின் பிற மாநிலங்கள் என்று பார்க்கிற போது குஜராத் மாநிலத்தில் 1020 பீமன் என்கின்ற மன்னன் ஒரு சூரிய கோயிலை உருவாக்குகிறான். இந்த கோவிலினுடைய சிறப்பு என்ன என்றால், 7 குதிரைகளை பூட்டிய அந்த ரதத்தோடு சூரியன் எழுந்து வருவதை போன்று அமைக்கப்பட்டிருக்கிறது இந்த கோயில். இந்த 7 குதிரைகள் என்பன 7 நாட்களை குறிக்கும் என்றும், 7 வண்ணங்களை குறிக்கும் என்றும், சப்தசுரங்களை குறிக்கும் என்றும் குறிப்பிடுவார்கள். இந்த கோயில் பின்னால் கஜினி மாமூது படையெடுத்து வந்தபோது எப்படி சோமநாதபுர ஆலயம் சூறையாடப்பட்டதோ அதுபோல் இந்த கோயிலும் தகர்க்கப்பட்டது. ஆனாலும் கூட தப்பிச் சென்ற பீமன் திரும்ப வந்து அந்த கோவிலை புதுப்பித்ததோடு மிகப்பெரிய குளம் ஒன்றையும் அங்கே உருவாக்கியிருக்கிறான். இந்தியாவிலேயே மிக அழகான குளங்களில் இந்த குளமும் ஒன்று என்று சொல்வார்கள். இதையடுத்து மத்திய பிரதேசத்தில் கஜுராஹோ என்கின்ற இடத்தில் காணப்படுகின்ற சூரியனார் கோயில் மிக சிறப்பான ஒன்றாக சொல்லப்படுகின்றது. சூரியனுக்குரிய கோயில்களில் இதுவும் ஒன்று. அதே போல ஒடிசா, கலிங்கம் என்று நாம் சொல்லுவோம், அந்த ஒடிசா மாநிலத்தில் கட்டப்பட்டிருக்கின்ற கொனார்க் என்கின்ற இடத்தில் சூரிய கோயில் இருக்கிறது. இந்த சூரிய கோயிலுடைய அந்த தேர் சக்கரங்கள் எல்லாம் மாதங்கள், அதில் வருகின்ற நேரங்கள், மணி என்று வரிசைப்படுத்தி சொல்லப்பட்டிருப்பதாக இன்றைக்கும் அதை சொல்கிறார்கள். இதில் ஒரு ஆச்சரியம் என்ன என்றால், இது கடற்கரை ஓரத்தில் அமைந்திருப்பதன் காரணமாக அயலகத்திலிருந்து வருகின்றவர்களெல்லாம் இக்கோயிலுக்கு சென்று வழிபடுவது மரபாம். அதோடு இன்னொரு சிறப்பு, சூரியன் உதிக்கின்ற போது ஒரு குறிப்பிட்ட நாளில் அதனுடைய கதிர்கள் கோவில் கருவறையில் சென்று அடைகின்ற மாதிரி அதை செய்திருக்கிறார்கள். சூரிய வழிபாடுகள் இந்தியா முழுவதும் நிறைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். தமிழ்நாட்டிலும் சோழ நாட்டில் சூரியனார் கோயில் என்கின்ற அந்த கோயில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கோயிலை கட்டியவன் கூட குலோத்துங்க சோழன் தான் அதை கட்டியிருக்கிறான் 12ஆம் நூற்றாண்டில். ஆக 10, 12ஆம் நூற்றாண்டுகளில், 7ஆம் நூற்றாண்டு தொடங்கி 10, 12ஆம் நூற்றாண்டு வரையில் சூரியனுக்கான கோயில்கள் இருந்ததற்கான சான்றுகளை பார்க்கிறோம். ஆனால் சிலப்பதிகாரம் சொல்லுகிற போது சூரியனுடைய பெருமையை சொல்கின்றது. அந்தணர்கள் சூரியனை வழிபடுகின்ற போது அது பிரம்மம் ஆதலால் அதற்கு அவர்கள் வழிபாடு செய்கிற போது அதற்கு காயத்ரி மந்திரம் என்கின்ற மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்வார்கள்.
காயத்ரி மந்திரத்தை தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார் நம்முடைய பாரதியார். பாஸ்கராய வித்மகே என்று தொடங்குகின்ற அந்த காயத்ரி மந்திரத்திற்கு அவர் செங்கதிர்த்தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்று பாஞ்சாலி சபதத்தில் குறிப்பிடுகின்றார். சூரியன் எப்போதும் நிலையாக இருக்கிறான், அவனுடைய ஒளி உயிர்களை காக்கின்றது, இதனால்தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்த நம் மக்கள் இதனை பாராட்டி வழிபடுகிறார்கள். இந்தியாவில் மட்டுமல்லாது ஜெர்மனியிலும் இன்னும் இருக்கின்ற பல்வேறு நாடுகளிலும் நம்முடைய சூரிய வரலாற்றை பற்றிய கிரேக்க புராணங்களிலும் நாம் படித்து பார்க்கின்றோம். சூரியனுடைய பெருமைகளை இப்படி அறிந்து கொள்கின்றோம். அதனால்தான் இளங்கோவடிகள் ஞாயிறு போற்றுதும் என்று சூரியனை போற்றியிருக்கிறார்களும் என அறிந்து மகிழ்கிறோம். சூரிய நமஸ்காரம் உடலுக்கு நல்லது, விட்டமின் டி இருக்கிறது என்று இன்றைக்கு விஞ்ஞானம் சொல்லுகிறது என்றால் சூரியனுடைய பெருமைகளை இவ்வாறு அறிந்து கொள்ளலாம். சூரிய கோயில்களுக்கு ஒரு முறை சென்று வாருங்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.